அன்புக்குரிய தோழர்களுக்கு வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் இருக்கக்கூடிய தோழர் முத்தரசன் அவர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். சில மாசங்களாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனை குறித்தும் செய்தியாளர்கிட்ட நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களோட செயல்பாட்டின் மீதும் உங்கள் நிலைப்பாட்டின் மீதும் நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் மீதும் அதன் நிலைப்பாட்டின் மீதும் பல்வகையான கேள்விகளை எழுப்பியிருக்கு. மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரமில்லாத அளவுக்கு திமுக அரசை புகழ்வதிலும் வாழ்த்துவதிலும் அவர்களுக்கு எதிராக மற்றவர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு முந்திக்கிட்டு போய் பதில் சொல்லி ஆட்சியை காப்பாற்றுவதிலும் பிஸியாக இருக்கக்கூடிய நீங்கள் எங்கோ ஒரு மூலையில கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் மீது பற்று வைத்து இயங்கக்கூடிய என்னோட கேள்விகளுக்கு பதில் சொல்வீங்க அப்படிங்கிற மூட நம்பிக்கைலாம் உங்களுக்கு கிடையாது. ஆனாலும் கூட உங்களோட தொடர் கருத்துக்கள், உங்களோட போக்குகள் இந்த கேள்வியை பொதுவெளியில வைக்க வேண்டிய நிர்பந்தத்தை எனக்கு உண்டாக்கியிருக்கு. போன வருஷம் தீபாவளி அன்னைக்கு ஜனசக்தியில நீங்க எழுதி வெளியிட்ட தலையங்கம் தொடங்கி இந்த வீடியோவை நான் பேசக்கூடிய மிக முக்கிய காரணமாக அமைந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் வரை பல்வேறு இடத்துலையும் சர்ச்சைக்குரிய வகையில மேம்போக்கான கருத்துக்களை நீங்க சொன்னாலும் கூட மிக குறிப்பாக ஒன்று இரண்டு நிகழ்வுகளை மட்டும் இங்க நம்ம பேசி முத்தரசன் தோழர் என்ன நிலைப்பாட்டுல நீங்க இருக்கிறீங்க, உங்களோட அஜெண்டா என்ன, யாருக்காக நீங்க மாநில செயலாளராக இருக்கிறீங்க, யாருக்காக நீங்க பொது உடைமை கருத்தியல உள்வாங்கி இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு அப்பட்டமான வெளிப்படையான மிக தெளிவான சில கேள்விகளை நாம முன்னாடி வைக்கிறோம். முதலாவதா இந்திய பாகிஸ்தான் போர் விவகாரம். கடந்த ஏப்ரல் 22 அந்த நடந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதி தாக்குதல் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து மே மாசம் 7ஆம் தேதி இந்திய அரசால ஆபரேஷன் சிந்தூர் துவங்கப்பட்டு அது போராக மாறி இருந்தது. இரண்டு பக்கமும் பொதுமக்களோட இழப்புகள் தொடர்ந்து வந்த நிலையில பல்வேறு தரப்பிலிருந்தும் போர் நிறுத்தம், அமைதி பேச்சுவார்த்தை போன்ற அழுத்தமான கோரிக்கைகள் தொடர்ந்து எழுந்துட்டே இருந்தது. வடசென்னையைச் சேர்ந்த படிப்பறிவு இல்லாத, பட்டப்படிப்பு வாங்காத, நேரடி அரசியல ஈடுபடாத ஒரு சாதாரண உழைக்கக்கூடிய வர்க்கத்து ஒரு பெண் கிட்ட யூடியூப் சேனலை சேர்ந்த ஒரு நபர் போய் ஒரு பேட்டி எடுக்கிறார். இந்திய பாகிஸ்தான் போர் தொடர்பான கேட்கப்பட்ட அந்த கேள்வி, இந்த சண்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அந்த அம்மா சொன்ன செய்தி, மனிதர்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பாக இருக்கணும், போர் அப்படிங்கிறது மக்களுக்கு எதிரானது, ஆபத்தானது, அவர்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசுறேன், பாகிஸ்தானுக்கு சேர்த்து தான் பேசுறேன், அவங்களும் இந்த போரை விடணும், நம்மளும் இந்தியாவும் இதை விடணும், எல்லாரும் உட்கார்ந்து பேசி சரி செய்ய வேண்டிய பிரச்சனை, எங்க செத்தாலும் உயிர் உயிர் தானே அப்படின்னு படிப்பறிவு இல்லாத நேரடி அரசியல் ஈடுபடாத அந்த வடசென்னையை சேர்ந்த அந்த பெண் பேசியது வைரலாக இருந்தது. அதை நீங்க பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
பாகிஸ்தான் கம்யூனிஸ்ட் கட்சி போர் தொடர்பான ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. உள்நாட்டுல அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தமும் அச்சுறுத்தலும் இருந்தாலும் கூட அவரோட தலைவர்கள் அரசு தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஒடுக்கி வந்தாலும் கூட அவர்கள் குறுகிய தேசியவாதத்துக்கு பலியாகாம பாட்டாளி வர்க்கத்தின் பக்கம் நின்று அறிக்கை வந்து ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. போர் என்பதை மார்க்சிய லெனினிய பார்வையில் நாம எப்படி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னும், போர்கள் மக்களா யாருக்கானவை, நாம் யாரிடம் இருந்து சிந்திக்க வேண்டும் அப்படின்னும் பல விஷயங்களை அந்த அறிக்கை வந்து நினைவூட்டுச்சு. போர் குறித்து உலக அளவிலான செய்தி ஊடகங்கள்ல பாகிஸ்தானிலும் இந்தியாவிலும் நடந்த இழப்புகள் குறித்து தொடர்ந்து செய்தி வெளியாயிட்டே இருந்தது. பாகிஸ்தான்ல இரவு நேரங்கள்ல தாக்குதல் நடத்திய இந்தியா இராணுவ படை அங்க பொதுமக்கள் ஒருவர் கூட பாதிக்கப்படல அப்படின்னு சொன்ன போது உலக அளவிலான ஊடகங்கள் அங்கும் பல குழந்தைகள் பாதிக்கப்பட்டாங்க, அங்கேயும் பாதிப்பு இருக்கு அப்படின்னு செய்திகளை பதிவு செஞ்சாங்க. போருக்கு பின்னாடி கூட பகல்காம் தாக்குதல் தொடர்பான அங்கு இருந்த பாதுகாப்பு குறைபாடு குறித்து பல தொடர்ச்சியாக விசாரணை நடத்தல, அது தெளிவில்லை அப்படின்னு, அதிகாரிகள் தண்டிக்கப்படல அப்படின்னு நிறைய கேள்விகள் பொதுமக்கள் கிட்ட இருந்து எழுப்பப்பட்டுச்சு. காங்கிரஸ் கட்சி சார்பாக ராகுல் காந்தி அவர்கள் வந்து போர் குறித்து ஏற்கனவே பாகிஸ்தானிடம் பேசினோம் அப்படின்னு சொன்ன அதிகாரியோட கருத்தை முன் வச்சு கேள்வி எழுப்பினார். ஆனா உழைக்கும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைமையில் இருக்கக்கூடிய உங்ககிட்ட இருந்து பகல்காம் தாக்குதல் குறித்து எந்த வகையான கேள்வியும் இல்லை, அது தொடர்பான விசாரணை குறித்தும் கேள்விகள் கிடையாது. போர் குறித்து பாகிஸ்தான் கிட்ட பேசியதாக சொன்னதை பற்றியும் கேள்விகள் கிடையாது. ட்ரம்ப் தலையீடு குறித்து கேள்விகள் இல்லை. போர் நடக்கும்போது பல ஊடகங்கள் முடக்கப்பட்டது குறித்து கண்டனங்கள் கிடையாது. வர்க்க ரீதியான போரை எப்படி பார்க்கணும் அப்படின்னு எந்த ஒரு தெளிவும் இல்லை. குறைஞ்சபட்சம் சித்தாந்த ரீதியாக நீங்க எடுத்த முடிவை அது மக்கள்கிட்ட விளக்கவும் கிடையாது. மிக மேம்போக்காக எந்த ஒரு கேள்வியும் இல்லாம அறிவுறுத்தலும் இல்லாம போரை அப்படியே ஆதரிச்சு பாராட்டி அறிக்கை வந்து வெளியிடுறீங்க. பாகிஸ்தானும் இழப்பு இருக்கு, இரண்டு பக்கம் இழப்பும் இருக்கு, இந்தியாவில் மட்டும் இல்ல, இரண்டு நாடுகள் இழப்பு இருக்கு, இது சரியில்லை, அமைதி தேவை அப்படின்னு ஒரு தனியார் கல்லூரி பேராசிரியர் ஒரு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வந்து வைக்கிறார். அதற்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வெளியே ஷேர் பண்ணி அந்த ஆசிரியையோட தனிப்பட்ட தகவல்களை இணையத்துல வந்து வெளியிட்டு தமிழ்நாடு பிஜேபி அந்த ஆசிரியைக்கு, அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை வந்து தந்தாங்க. அதை தொடர்ந்து அவர் வந்து கல்லூரியில இருந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறார். இந்த அச்சுறுத்தல் குறித்து எந்த நடவடிக்கையும் இல்லாம வேடிக்கை பார்த்தது தமிழ்நாடு அரசு. அதே போல அவங்க கூட சேர்ந்து முத்தரசன் தோழர் நீங்களும் வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்க. இது போல அமைதி வேண்டி கருத்து தெரிவித்த ஒருவர் மீது கண்மூடித்தனமாக அடக்குமுறையை அச்சுறுத்தல் நிகழும் போது அது அத்தனையும் பொதுவில் நடந்தும் அதை நீங்க கண்டுக்கவே கிடையாது. தமிழ்நாடு அரசோட இந்த அலட்சிய போக்கை கண்டிச்சு அவங்களுக்கு அறிவுறுத்திருக்க வேண்டிய நீங்க அவங்களுக்கு போர் ஆதரவு பேரணியில கலந்துகிட்டு சிறப்பான ஆதரவு தருங்க. துவக்கத்துல நீங்க வெளியிட்ட போர் ஆதரவு அறிக்கையில இராணுவத்தை அப்படி புகழ்ந்து பாராட்டுவதோடு இல்லாம பாகிஸ்தான் பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடுவது உண்மை எனில் இந்திய ராணுவத்தின் செந்தூர் நடவடிக்கை மீது எதிர்மறை கருத்துக்கள் வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மிரட்டல் கலந்த அறிவுறுத்தல் பாகிஸ்தானுக்கு மட்டுமா, இல்லை போர் நிறுத்தம் அல்லது அமைதி குறித்து பேசிய இந்தியர்களுக்குமா, கம்யூனிஸ்டுகளுக்குமா? எது உங்களோட நிலைப்பாடு? இரண்டாவதாக வேங்கை வயல் விவகாரம். டிசம்பர் 2022 வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலந்த விவகாரம் தமிழ்நாட்டுல பெரும் சர்ச்சையா வெடிச்சது. ஏற்கனவே வேங்கை வயல் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இரட்டை கோல முறை இருந்திருக்கு. கோயிலுக்குள்ள அனுமதி இல்லாத போன்ற பல வகையான சாதி ஒடுக்குமுறை பிரச்சனைகளும் இருந்த நிலையில ஊராட்சி மன்றத்துல குடிநீர் விநியோகம் தொடர்பான அந்த கேடுகட்ட விஷயங்கள் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணை ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து பாதிக்கப்பட்ட மக்கள் தான் குற்றவாளிகள் அப்படின்னு இங்க சித்தரிக்கப்பட்டது. இந்த போக்கு பரவலாக நம்பவும் பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களை அழைச்சி குற்றத்தை வந்து ஒத்துக்குங்க அப்படின்னு சொல்லி மிரட்டியதாக அந்த அந்த மக்களை செய்திகள்ல வந்து தெரிவிக்கிறாங்க. எல்லா ஊடகங்களும் அவங்க சொல்றாங்க. அறிவிக்கப்படாத ஊரடங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. வெளியாட்கள் உண்மை அறியும் அந்த மக்களுக்கு ஆதரவாகவும் உள்ள வர முடியாத அளவுக்கு கிராமத்தை வந்து தனிமைப்படுத்தினாங்க திமுக அரசு. வழக்கின் ஆரம்பம் தொட்டு எந்த ஒரு நிலையிலும் சட்ட நடத்தை விதிகள் பின்பற்றல அப்படின்னு வழக்கறிஞர் பாப்பா மோகன் வந்து வெளிப்படையாகவே ஆதாரங்களோட குற்றச்சாட்டு வச்சார். 3 ஆண்டுகளாக தொடரும் இந்த வழக்கு ஒவ்வொரு சூழலிலும் ஏதோ ஒரு அரசியல் நிகழ்வையொட்டி பேச்சு பொருள் ஆயிட்டே இருந்தது. அதுபோல டிசம்பர் மாசம் 2024 எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் வேங்கைவயல் தொடர்பாக பேசப்பட்டது. அதை தொடர்ந்து தமிழக காவல்துறை அரசோட நடவடிக்கைகளும் அவங்க வெளியிட்ட முடிவுகளும் அதுவும் ஒரு மிகப்பெரிய பேச்சு பொருளா மாறுச்சு. 2024 டிசம்பர்ல 6ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் எழுந்த அந்த குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. டிசம்பர் 7 அமைச்சர் ரகுபதி இதுல அரசியல் தலைவர் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றார். ஆனா டிசம்பர் 10 செய்தியாளர்கள் வந்து உங்ககிட்ட தோழர் முத்தரசன் உங்ககிட்ட வேங்கைவயல் குறித்து கேட்கிறாங்க. வேங்கை வயலா, அது வந்து பழைய விஷயம், ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுறீங்க. ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி இருக்கீங்கன்னா இது என்ன அர்த்தம்? அப்படி என்ன பொருள்? அதை அப்படியே விட்டுறணும் அப்படிங்கிற அர்த்தமா? அப்படி பார்த்தா நீட்டு, தொழிலாளர் நலச்சட்டம், இப்படி பல வகையான விஷயங்களும், ஏன் உழைப்பு சுரண்டலுமே இங்க வந்து பழைய விஷயம்தான். அதையெல்லாம் அப்படியே விட்டுட்டு ஓடி போயிடணுமா? அதே வழக்குல 2025 பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றம் சாட்டுற விதமாக முதல்ல அந்த குற்றத்தை வந்து வெளியில கொண்டு வந்த 3 இளைஞர்களையே குற்றவாளிகள் அப்படின்னு விசாரணை முடிவை வந்து அறிவிச்சாங்க. அந்த மக்கள் குடிநீரை குடிச்சு பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே சட்டமன்றத்துல குறிப்பிட்டு இருந்த போதும் கூட அப்படி எதுவும் நடக்கல அப்படின்னு முழு பூசணிக்காய சோத்துல மறைப்பது போல வெளியானது காவல்துறையோட அந்த அறிவிப்பு. ஆதாரத்தை அழிச்சது, பாதிக்கப்பட்டவங்களை மிரட்டியது, குடிநீர் விநியோகத்துல எழுந்த சிக்கல், ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய சாதிய சிக்கல், மக்களோட நிலத்துக்கு பட்டா வழங்கப்படாமல் இருந்தது, சரியான முறையில விசாரணை நடத்தப்படாமல் இருந்தது அப்படின்னு எது குறித்தும் எந்த ஒரு வார்த்தையும் குறிப்பிடாம வேங்க வயலுக்கு நேரில் போய் பார்க்காம நேரடியாக காவல்துறைக்கு ஆதரவாக கருத்து நீங்க தெரிவிக்கிறீங்க. இது வர்க்க ரீதியான ஆளும் முதலாளித்துவ அரசின் ஒடுக்குமுறைக்கு உறுப்பாக இருக்கக்கூடிய காவல்துறைக்கு கண்மூடித்தனமாக ஆதரவு தெரிவித்து உழைக்கும் வர்க்க மக்களுக்கு எதிராக செயல்படுவதாக ஆகாதா? இது எப்படி நீங்க இதை கையில் எடுக்கிறீங்க? நீங்க எப்படி இது கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தோட நீங்க இயங்குறீங்க அப்படின்னு மக்களை நம்ப வைக்கிறீங்க? அது எப்படி மக்கள் நம்பணும்? இன்னொரு செய்தியாளர் சந்திப்புல இந்த வழக்குல வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு விசிகாவும் CPM கட்சியும் கோரிக்கை வச்சிருக்கிறாங்களே, ஆனா நீங்க எதுவும் சொல்லலையே, பதில் சொல்லலையே அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அது அவங்களோட நிலைப்பாடு, நாங்க எதுவும் கேட்கலையே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் எதற்குத்தான் வாயை திறந்து பேசுவீங்க தோழர் முத்தரசன் அவர்களே? மூன்றாவதா, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நிகழ்ந்த பாலியல் வன்கொடுமை. உண்மையாவே இது அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு அப்படின்னு சொல்றதை விட மாணவிகளுக்கு, பெண்களுக்கு, மாணவிகளுக்கு நிகழ்ந்த தொடர் பாலியல் வன்கொடுமை அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்திலிருந்து நிறைய முரண்பாடுகளோட கண்டிக்கக்கூடிய வகையில தான் வழக்கோட விசாரணை வந்து போயிட்டு இருந்தது. இது போல விவகாரம் நடைபெறும் அளவுக்கு பாதுகாப்பு குறைபாடு இருந்ததுதான் கண்டனத்துக்குரியான ஒரு உண்மையான நிலை. மாணவியோட எஃப்ஐஆர் தகவல்கள் இணையத்துல வந்து கசிவிடப்படுது. அதை தொடர்ந்து வெளியான எதிர்ப்புகளோட எதிர்வினையாக செய்தியாளர் சந்திப்பை நடத்தின ஆணையர் அருண் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, விசாரணை அப்போதுதான் துவங்கியிருந்த நிலையில ஒருவர் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்னு ஒரு முடிவுரை எழுதுறாரு அவர். அந்த குற்றவாளி மீது ஏற்கனவே பாலியல் சார்ந்த ஒரு வழக்கு பதிக்கப்பட்டிருந்த நிலையில குற்றவாளி மீது இதுவரை வேறு எந்த பாலியல் புகாரும் இல்லை அப்படின்னு உண்மைக்கு மாறாக அவரும் தகவல் வந்து வெளியிட்டார். எந்த வித விசாரணையும் ஆதாரங்களும் இல்லாம எஃப்ஐஆர் காவல்துறை தரப்புல இருந்து வெளியே போகல அப்படின்னு அவர் பதில் சொல்றார்.
பத்திரிகையாளர்களோட செல்போன் வந்து பிடுங்கப்படுது. குற்றவாளி சம்பவம் நடந்த நேரத்துல வேறு ஒருத்தங்கிட்ட செல்போன்ல சார் அப்படின்னு பேசினா அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்ணு குற்றம் சாட்டியதை ஓட்டி யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி மிக பரவலாக எல்லாராலையும் கேட்கப்பட்டுச்சு. ஆனாலும் கூட காவல்துறையோ அரசோ அந்த கோணத்துல எந்த விசாரணையும் செய்யாம செல்போனு பிளைட் மோட்ல இருந்துச்சு அப்படின்னு அவங்க வந்து முடிவு கட்டிட்டாங்க. அப்படியான பதட்டம் இருந்த நிலையில அந்த மாணவியோட விவகாரம் குறித்து உங்ககிட்ட தோழர் முத்தரசன் கிட்ட உங்ககிட்ட கேட்ட போது, அதுதான் 24 மணி நேரத்துல குற்றவாளியை வந்து கைது செஞ்சுட்டாங்களே, பிறகு ஏன் நாங்க வந்து போராடணும் அப்படின்னு குறிப்பிட்டுள்ளதாக ஊடக செய்திகள் இருக்கு. இது உண்மையாகவே பொய்யாக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்களாம் நினைக்கிறோம். ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு முழுமையான நீதி கிடைக்காம அரையும் குறையுமாக விசாரணையில் இருக்கும் பொழுது அது முடிஞ்ச விஷயம் அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய அது மாநில செயலாளர் இப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது பொய்யா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா ஊடகத்துல இப்படி ஒரு செய்தி இருக்கு. இப்போ அந்த வழக்கு முடிவடைந்த நிலையில நீதிமன்றம் முன்னாடி சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்களோட அடிப்படையில ஞானசேகரன் அப்படிங்கிற ஒருவர் தான் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் தரப்பில் இருந்து வழக்கறிஞர் நேர்காணலின் வாயிலாக ஊடகங்களுக்கு தெரிவித்த தகவல்கள் சமூகத்தில் பெண்கள் பாதுகாப்பு என்பதையே கேள்விக்கு உள்ளாக்குற வகையில அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கான அவசர உதவி எண்ணை மாணவி பாதுகாப்பு வேண்டி சம்பவம் நடந்த அன்னைக்கு இரவு தொடர்பு படுத்திருக்கிறாரு, பேசியிருக்கிறாங்க. அப்போ எந்த வித உதவியும் அளிக்காம மீண்டும் மீண்டும் பல முறை சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. செய்தி என்ன நடந்துச்சு சொல்லுங்க சொல்லுங்க. போன்ல சொன்னது போதாது அப்படின்னு கைப்பட புகார் எழுதி அதை வந்து போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் வாயிலாக அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திரும்பவும் காலையில போன் செஞ்சு விசாரிச்ச போது ஆரம்பத்திலிருந்தே திரும்ப கேட்டு இறுதியாக எங்களால எதுவும் உதவ முடியாது, எங்களுக்கு நிதி ஒதுக்கல அப்படின்னு சொல்லியிருக்குது சைபர் கிரைம். அந்த மாணவி சைபர் கிரைம்ல புகார் அளிக்க முயற்சி செஞ்ச போது அவங்க வந்து இணையத்துல புகார் பதிவு செஞ்சு ஆதாரங்களை வந்து இணைச்சு அதன் பின்னாடி நேர்ல வந்தாதான் பார்க்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. காவல்துறை உதவி எண்ணுக்கு வழக்கறிஞர் போன் செஞ்சு பேசின போது பெண்ணை நேர்ல போய் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பெண் காவலர்கள் மட்டுமே சீருடை இல்லாம அனுப்புங்க அப்படின்னு அந்த மாணவி கேட்டிருக்காங்க. அப்படி இருந்தாலும் அவரை அச்சுறுத்தும் விதமாக, அவரை வந்து மற்றவங்க பார்த்து எள்ளி நகையாடுற விதமாக ஆண் காவலர்கள் சீருடையில போய் அவங்க வந்து விசாரிக்கிறாங்க. ஆண் காவலர்கள் சம்பவம் நடந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போய் என்ன நடந்தது மிக விரிவா எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை துன்புறுத்தி இருக்கிறாங்க. புகார் அளிக்க வேணாம், அதுதான் எதிர்காலத்துக்கு நல்லது அப்படின்னு மிரட்டல் கலந்த வகையில மூளைச்சலவை செய்யப்பட்டது அந்த மாணவிக்கு. அந்த சம்பவம் நடந்ததுக்கு முந்தைய நாள் அதே போல வேறொரு மாணவியும் ஞானசேகரன் மிரட்டி இருப்பதாக பாதிக்கப்பட்ட பெண் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஆனா அந்த சம்பவம் குறித்து வழக்கோ விசாரணையோ எதுவுமே இதுவரைக்கும் நடத்தப்படல. சிறப்பு புலனாய்வு அதிகாரி விசாரணை அப்படிங்கிற பேரால பாதிக்கப்பட்ட பெண்ணோட வழக்கறிஞரை ஒருமையில பேசி மிரட்டி இருக்கிறார். அவரோட செல்போனை பறிச்சு அதுல அவர் மாணவியோட பேசி பெற்றா தனிப்பட்ட பாதுகாக்கப்பட்ட வேண்டிய தகவல்களை திருடி இருக்கிறார். மாணவி பாதிக்கப்பட்டதுக்கு இழப்பீடாக 1 லட்சத்துக்கும் குறைவான தொகையை மட்டும்தான் நீதிமன்றம் கொடுங்க அப்படின்னு உத்தரவிட்ட நிலையில தமிழ்நாடு அரசு தன் நிர்வாக குறைபாட்டுக்கு பொறுப்பேற்று எந்த வகையான இழப்பீடும் இதுவரை தரல, அறிவிக்கல. இது போல இத்தனை குழப்பங்களோடு தெளிவான விளக்கம் எதுவுமே இல்லாம நிர்வாக ரீதியாக பிரச்சனைகளுக்கு எந்த வகையான நடவடிக்கையும் இல்லாம பிரச்சனை முடிந்தது, இனி இது குறித்து பேச வேணாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சார்ந்த வழக்கறிஞர் வழியாக அவரோட தொடர்புல மிரட்டல் விடுக்கப்படுது. ஒவ்வொரு நேரத்திலும் நடந்த சம்பவங்கள் ஒட்டுமொத்த பெண்களுக்கான பாதுகாப்பு என்பதையே கேள்விக்கு உள்ளாக்கக்கூடிய சூழல் ஏற்படுவதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. இந்த நிலையில பாதிக்கப்பட்ட பெண் சார்ந்த வழக்கறிஞர் பேசாம நடக்க கூடிய இத்தனை குழப்பங்கள் பற்றி கேள்வி எழுப்பாம, நிர்வாக அலட்சியத்தை எதிர்க்காம, பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிக்காம, முழுக்க முழுக்க அரசின் காவல்துறையோட அங்கீகரிக்கப்பட்ட தூதராக மாறி முந்திக் கொண்டு காவல்துறைக்கு வாழ்த்து சொல்றீங்க அப்படின்னா நீங்க யாரு? பாட்டாளி வர்க்க ஒற்றுமைக்காக பாட்டாளி விடுதலைக்கான ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளரா அல்லது முதலாளித்துவ ஆதிக்க பாசிச ஆட்சியாளர்களோட எடுபடியா? உண்மையா எதுக்கு இந்த வாழ்த்து? இந்த காவல்துறைகள் வாழ்த்து சொல்றீங்களா, எதுக்கு இந்த வாழ்த்து? பெண்ணின் தகவல் வெளியிடப்பட்டதுக்காகவா? புகார் எடுக்காம அலைவிட்டதுக்காகவா? வழக்கறிஞர் மிரட்டப்பட்டதற்காகவா? பாதிக்கப்பட்ட மற்றொரு பெண் குறித்து கணக்கில் எடுத்துக்கொள்ளாம மேற்கொண்டு எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு விசாரிக்காம அப்படி நிராகரிக்கப்பட்டதுக்காகவா? எதுக்காக நீங்க வாழ்த்து தெரிவிக்கிறீங்க காவல்துறைக்கு? கூடவே அந்த அறிக்கையில அந்த பெண் சொன்னபடி வழக்குல சம்பந்தப்பட்ட இன்னொரு சாரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வலியுறுத்திய கட்சிகளை குறிப்பிட்டு ஆதாயம் தேட முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு பேசுறீங்க பாருங்க. அங்க நிக்கிறீங்க தோழர் முத்தரசன் அவர்களே. அரசியல் ஆதாயத்துக்காக வழக்கு தொடர்பான கால் ரெக்கார்டை வந்து எடுத்து அண்ணாமலை வந்து வெளியிட்டதை குறிப்பிட்டு செய்தியாளர்கள் கேட்கும்போது வழக்கு சீக்கிரம் முடிஞ்சிருச்சு, அவங்களுக்கு வந்து வருத்தம் அப்படின்னு நக்கலா பதில் சொல்றீங்க. நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, இதே உங்களை சார்ந்த உங்க வீட்டு பெண்களோ உங்க கட்சி பெண்களோ யாராவது ஒரு பெண்ணுக்கு நடந்திருந்தா அப்போவும் அவர்கள் வந்து அத்தனை இழுத்தடி சந்திச்சாலும் இப்படிதான் வாழ்த்து சொல்லிட்டு இருப்பீங்களா தோழர் முத்தரசன் அவர்களே? உண்மையில் என் கேள்வி ரொம்ப விரிவானது. ஏன்னா உங்களோட அறிக்கையில நீங்க காவல்துறையை சராமரியாக புகழ்ந்து வழக்கறிஞரை மிரட்டிய சிறப்பு புலனாய்வு குழுவை பத்திரிகையாளர்கள் வழக்கறிஞர் செல்போனை பிடுங்கி அந்த தகவல்களை திருடி சிறப்பு குழுவினரை புகழ்ந்து பேசியிருக்கீங்க. அவ்வளவு மெய் சிலிர்த்து புகழ்ந்து பேசியிருக்கீங்க. இதுல என்ன வருத்தத்தக்க விஷயம் அப்படின்னா, இதை வந்து தனிப்பட்ட நபராக கூட இல்லாம மாநில செயற்குழு வரவேற்பதாக, ஆதரிப்பதாக, பாராட்டுவதாக நீங்க குறிப்பிடுறீங்க. அப்படின்னா கட்சியின் நிலைப்பாடே இதுதானா அப்படிங்கிற கேள்வி எழுது. திமுக முட்டு கொடுக்கறது அல்லது ஆட்சியாளர்களுக்கு முட்டு கொடுக்கறது, காவல்துறைக்கு முட்டு கொடுக்கறது உங்களோட கட்சியோட நிலைப்பாடா அப்படிங்கிறத தெளிவுபடுத்துங்க. தெளிவுபடுத்த மாட்டீங்க. ஏன்னா இவ்வளவு வக்கிரமா இவ்வளவு இழிவான நிலைக்கு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலர் இறங்கிட்டாரு, அவர்கிட்ட இருந்து சரியான பதிலை நம்ம கேட்கணும்னா நம்ம தான் முட்டாளா இருக்க முடியும். புகாரை வாங்காம இழுத்தடிச்சு நிதி இல்லை அப்படின்னு அவசர உதவி பிரிவு சொல்லிச்சுல்ல, சைபர் கிரைம் FIR வெளியானதுல, ஆண் அதிகாரிகளை விசாரிக்க சீருடையோட அனுப்பினது, மெடிக்கல் டெஸ்ட் வேணாம் அப்படின்னு சொன்னது, போன் பறிமுதல் செஞ்சது, வழக்கறிஞர்களை மிரட்டினது, முன்கூடியே முடிவுல எழுதுனது, பாதிக்கப்பட்ட இன்னொரு பெண்ணை அதை பத்தி பேசவே மறுத்தது அப்படின்னு எதையும் குறிப்பிடாம இந்த முதலாளித்துவ அரசோட காவல்துறையை புகழ்வது, அந்த புகழ்ந்து தள்ளுவதுதான் உங்களோட கட்சியோட நிலைப்பாடு அப்படின்னா இந்த கேள்வியை என்னால் கேட்காம இருக்க முடியாது. உண்மையில் பாட்டாளி வர்க்க மக்களுக்காகத்தான் கட்சி நடத்துறீங்களா, இல்ல திமுகவை காப்பாற்ற அவர்களுக்கு தொண்டு செய்ய கட்சி நடத்துறீங்களா? இதே போல தெய்வ செயல் அப்படிங்கிற திமுக பொறுப்பாளர் ஒருவரால பெண்கள் வந்து பாதிக்கப்பட்ட செய்தி வெளியான போது கூட அவனால பாதிக்கப்பட்ட பெண்ணை வெளியில வந்து கேட்பார் இல்லாம நியாயத்துக்காக போராடியதும் கூட எந்த நிர்வாக குழுவோட காதுகளிலும் விழல போல இருக்கு. ஆனா பெண்களுக்காக நிக்கிறோம், பெண்கள் உரிமைக்காக நிக்கிறோம்ல, ஆட்சியாளருக்கு முட்டு கொடுக்கறோம்னு இருக்குல்ல, போலீஸ்க்கு முட்டு கொடுக்கறோம்னு இருக்குல்ல, அப்ப இரு வகையா பிரிச்சுக்கிறது. அப்ப இந்த பெண் கத்துனாங்கல்ல, நீங்க நிர்வாக குழு வரவேற்குதுன்னு நேரம் சொல்றீங்களா, தமிழ்நாடு அரசோட நிலைப்பாடு, காவல்துறை நிலைப்பாடு, அவங்க காதுல இந்த செய்தி விழல. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து கொண்டு இருக்குது. தினமும் ஒரு செய்தி, பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை, கால் உடைத்து வன்புணர்வு செய்யறது, காப்பகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளால சிறப்பு குழந்தைகளோட ஆதரவற்ற குழந்தைகள் பாலியல் துன்புக்கு ஆளாகிறாங்க, கொலை செய்யப்படுறாங்க. திருநெல்வேலியில வக்பு சொத்தை பாதுகாக்கிறதுக்கு போராடி ஒரு வருஷத்துக்கு முன்பே உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு பாதுகாப்பு கேட்டு கதறிட்டு இருந்த ஜாகிர் ஹுசேன் வந்து படுகொலை செய்யப்படுறாரு, ஜஃபர் அலி கொல்லப்படுறாரு. காவல் நிலையத்து முன்னாடியே பொய் வழக்கில் இருந்து தன்னோட சகோதரனை மீட்கிறதுக்காக விடுவிப்பதற்காக சொல்லி இரண்டு பெண்கள் போராடி விஷம் அங்கு குடிக்கிறாங்க, அதுல ஒருவர் இறந்து போறாரு. இது போல ஒவ்வொரு நாளும் பல்வேறு பிரச்சனைகளும் மக்கள் இந்த அரசால, இந்த அரசின் காவல்துறையால நேரடியாகவே பாதிக்கப்படுறாங்க. ஆனாலும் பாட்டாளி மக்கள் ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் காவல்துறைக்கு வாழ்த்து தெரிவிச்சு அரசை வந்து மகிழச் செய்வது, அது உங்களுக்கு உங்க கட்சியோட நிலைப்பாடா என்னவோ தெரியல. மிகவும் தரம் தாழ்ந்து கேவலமான நிலைக்கு போய் தன் குடும்பத்தை சாராய ஊழலிருந்து பாதுகாக்க டெல்லிக்கு போய் பிரதமர் வந்து தனியா சந்திச்சு பேசிட்டு வந்த முதல்வரை சிங்கத்தின் குகைக்கே போய் அதன் பிடரையை பிடித்து உலுக்கிவிட்டு வந்தவர் அப்படின்னு புகழாரம் சுற்றுறீங்க. தமிழக ஆளுநர் ரவி குறித்து ஒரு இடத்துல விமர்சிக்கும் போது நீங்க குறிப்பிட்டது இந்த செய்தி தான். என்ன அப்படின்னா, அவர் ஆளுநராக நடந்து கொள்ளாமல் RSS கைப்பாவையாக செயல்படுகிறார் அப்படின்னு நீங்க பதிவு செஞ்சீங்க. அதே போலதான் கடந்த சில மாதங்களாக நீங்கள் பாட்டாளி வர்க்கத்தின் முன்னணி படையான உழைக்கும் மக்களை அடிப்படையாக கொண்ட பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தை மீட்டெடுக்க போகிற சோசலிச சமூகத்தை புரட்சியின் மூலம் அமைக்கப் போகிற முதலாளித்துவ அரசுக்கு எதிராக உழைக்கும் மக்களின் கட்சியின் மாநில செயலராக இருந்து கொண்டு திமுகவின் செய்தி தொடர்பாளராகவும் முதலாளித்துவ அரசின் பவ்யமான ஆதரவாளராகவும் செயல்படுகிறீர்கள் அப்படின்னு வெளிப்படையாக இது சொல்றீங்க. அதுதானே உணர்த்தது உங்களோட செயல்பாடு மீது. இப்ப இவ்வளவு நேரம் நான் சொன்ன கருத்துக்கள் முழுக்க தோழர் முத்தரசன் நீங்க ஒவ்வொரு அறிக்கையும் செய்தியாளர் சந்திப்புல தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களும் செயற்குழுவின் முடிவில் உடன்பாட்டில் தான் வந்திருக்குது அப்படின்னா சொல்வதற்கு இங்கு ஒன்றும் இல்லை. வருத்தமும் அதிருப்தி மட்டும்தான் இங்கு மிஞ்சுகிறது. தெளிவாக சொல்லுங்க தோழர் முத்தரசன், நீங்க பொது உடைமைவாதியா அல்லது முதலாளித்துவ ஆதரவாளரா? இந்த உரையாடலை, இந்த வீடியோவை தோழர் முத்தரசன் அவர்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இயன்றால் பதில் சொல்லுங்க, அல்லது சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்.